வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என கிரக நிலைகளை நாம் ஆராயிற போது, உங்களுடைய லக்னத்திற்கு வக்கரம் பெற்ற சனி ரெண்டாம் இடத்திலும், அஞ்சாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய், பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல குரு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது சுமாரான பலனை தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம். இந்த காலகட்டங்களில் பேச்சை குறைக்கணும். அவசியம் இருந்தாலுடைய பேச தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கிறது இந்த மாதம் ரொம்ப நல்லது. அதோடு உங்களுடைய ஃபைனான்ஸ் பொசிஷன் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். பண வரத்துக்கள் இருந்தால் கூட எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கு தகுந்த செலவினங்களும் இம்மாதம் இருந்துக்கிட்டு இருக்கும். மூணாம் அதிபதியாக குரு வர்றாரு. சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம். அவர்களுக்காக நாம் நிறைய செலவு பண்ணுற போது அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், வேதனைகள் இம்மாதங்களில் உண்டு. அது மட்டுமல்ல, நெருங்கிய உறவினர்களால் நமக்கு பிரச்சனைகள், அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதில் நிறைய தடைகள், போராட்டங்கள் இருக்குது. அதே சமயத்தில் எதிர்பார்த்த செய்திகளும் சற்று தாமதமாக வந்து சேரும். அதனால் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் அதிபதியாக சனி வர்றாரு. ஏதாவது இடங்கடை வாங்குவதற்கான ஒரு யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அஞ்சாம் அதிபதியாக சனி அவரே வர்றாரு. அப்படி வரக்கூடிய காலகட்டங்களில் வேலையில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடிக்கடி லீவு போடாதீங்க இந்த மாதம். ஏன்னா அஞ்சில் இருக்கக்கூடிய சனி லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணுவார் அல்லது லீவ் போட வைப்பார். அதை குறைச்சி சுப காரியங்களில், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதுக்கு வாய்ப்பை நீங்களே உருவாக்கிக்குங்க. ஆறாம் அதிபதியாக குரு வர்றார். பார்க்கும் வேலையில் பிரச்சனை, சக தொழிலாளர்களால் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. வேலை கிடைக்கிறதுல தடை. அப்படி வேலை கிடைச்சாலும் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை, வேறு வேலைக்கு போகிறதுக்கான முயற்சி பண்ண வேண்டிய ஒரு காலம் உண்டு. ஏழாம் அதிபதியாக செவ்வாய் இருக்கார். செகண்ட் மேரேஜ் ஒருத்தவங்களுக்கு நடப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. உடல் ஆரோக்கியத்தில், ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணிக்கலாம். ஒன்பதாம் அதிபதியாக புதன் வர்றாரு. அப்பாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு. ஒரு சிலருக்கு விசா தள்ளி போன விசா வருவதற்கான வாய்ப்பு, ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நீண்ட தூர பிலிகிரிம்ஸ் தல யாத்திரை போவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு. இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. பத்தாம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. ப்ரொஃபஷன் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் கூட கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்குது. பதினோராம் அதிபதியாக சூரியன், கவர்மெண்டால் சகாயம் ஆதாயம் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதியாக புதன் வர்றாரு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த மாதம் விரயம், நஷ்டம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம். மூத்த சகோதர சகோதரிகள் அவர்களால் நன்மை, நண்பர்களால் எதிர்பாராத நன்மைகள் நற்பலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல சனி, நற்பலங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு, இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இம்மாதங்களில் உண்டு. அவரே அஞ்சாம் அதிபதியாக இருக்கிறனால ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும். ஸ்பெக்குலேஷன் ஓரளவுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். ரேஸ் லாட்ரியின் மூலமாக தனவரவு பணவரவு உண்டு. அது மட்டும் இல்லை, ஏழாம் அதிபதியாக குரு வர்றதுனால சொந்த பிஸ்னஸ் அல்லது பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள் ஓரளவுக்கு சாதகமான பலனாக ஏற்படும். ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு, அதனால் மகிழ்ச்சி குடும்பத்தில் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் புது வரவு வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்டு ரிவார்ட்ஸ் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் வருமானங்களை சம்பாதிக்க வேண்டிய காலம் இம்மாதங்களில் உண்டு. இக்காலகட்டங்களில் இம்மாதத்தில் சனிக்கிழமை ஆஞ்சநேயருடைய வழிபாடு, பகவான் கிருஷ்ணருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதோட இந்த மாத காலகட்டங்களில் சனிக்கிழமை சர்ச்சுக்கு கொஞ்சம் ரெகுலராக போயிட்டு வாங்க, நற்பலங்கள் ஏற்படும். அதோட ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய வழிபாடு, புத்தருடைய வழிபாடு இம்மாதம் ஏற்படக்கூடிய ஒரு சில கெடுபலங்களை குறைத்து நற்பலங்களை அதிகரிக்கும். குறிப்பாக சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மாதம் முழுவதும் நான்வெஜ்ஜை தவிர்ப்பது ரொம்பவும் நற்பலனை அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.